கொக்குவில் மேற்கு ஸ்ரீ வீரமா பிடாரியம்பாள் தேவஸ்தான வருடாந்த திவ்ய மகோத்சவம் 2024 எதிர்வரும் 29.07.2024 திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் ஈழத்தின் புகழ் பூத்த தவில் நாதஸ்வர வித்துவான்களின் மங்கள வாத்திய இசை கச்சேரியுடன் கொடியேற்ற திருவிழா. இந்நிகழ்வுகள் யாவும் நேரடியாக உலகெங்கும் உங்கள் NDTV Lanka தொலைக்காட்சி மற்றும் அங்குசதாரி ஆன்மீக தொலைக்காட்சியிலும் சமூக வலைத்தளங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பாகும். அனுசரணை கொடியேற்ற திருவிழா உபயக்காரர்களான தேவராசா தினேசன், தினேசன் மிரோஜினி.
தாயே உனையன்றி எமக்கிங்கு யாரும் இல்லை, உந்தன் அருளாட்சி அது போல ஏதுமில்லை. கொக்குவில் நகர் வாழ் மூத்தவளே, உந்தன் திருப்பாதம் சரணடைந்தோமே. கருணை பொழிவாய் எங்கள் பிடாரி அம்மனே. தாயே உனையன்றி எமக்கிங்கு யாரும் இல்லை, தாயே உனையன்றி.